தமிழ்நாடு தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சிவகங்கை பாண்டியன் சரஸ்வதி யாதவ் இன்ஜினியரிங் கல்லூரியில் கருத்தரங்கு நடைபெற்றது. கல்விக் குழும தலைவர் மலேசியா பாண்டியன் சிறப்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் ராஜா, இயக்குநர் முருகன், சிவகங்கை முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் சம்பத்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கலெக்டர் ஆஷா அஜித் கலந்து கொண்டார். மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். நிகழ்ச்சியில் கலெக்டர் ஆஷா அஜித் பேசுகையில், இந்த நிதியாண்டில் தமிழகத்தில் நான்காயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் புத்தாக்க மேம்பாட்டுத் திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார்.
புதிய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறோம், ஒரு ஐடியா வந்து வருது அப்படின்றது மோஸ்ட்லி யங் மைண்ட்ஸ்ல தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? குழந்தைகளுக்கு இடையில இல்லை காலேஜஸ் கேம்பஸ்ல அந்த மாதிரி இடங்கள்ல தான் நீங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இது ஏன் எப்படி இருக்கு, இது ஏன் இப்படி மாத்தி கூட மாத்தக்கூடாது அப்படின்றது யோசனைகள் வந்து நம்மளுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனா அந்த யோசனை இல்லை அந்த சிந்தனை வந்து எப்படி ப்ராக்டிக்கலா ஒரு அந்த ஐடியாவை வந்து எப்படி ஒரு கான்செப்டுவலைஸ் பண்ணி கொண்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாம இருக்கும். நீங்க நிறைய ஐடியாஸ் வச்சிருப்பீங்க, பட் எல்லா ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ இம்ப்ளிமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.